ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நலுங்கு மாவு குளியல் பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கடையில் விற்கிற சோப்பெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி நம்மளோட ஸ்கின்னு சீக்கிரமே ட்ரை ஆகிடுது. இப்போ இந்த நலங்கு மாவு பொடி பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் யூஸ் பண்ணலாம். இது நான் வந்து லேடிஸுக்கு தனியாகவும் ஜென்ஸுக்கு தனியாகவும் செஞ்சுருக்கேன். அது எப்படின்னு நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து மருந்து கடையில் பொடியாகவே கிடைக்கிது. ஆனால் நான் அப்படி வாங்காமல் இது ஃப்ரெஷ்ஷாக ஃப்ளவர் வாங்கி அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சருமத்திற்கு இயற்கையாகவே பொலிவை கொடுக்குது. அப்புறம் நம்ம சருமம் ஈரப்பதமாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இதை போட்டு குளிச்சுட்டு வெளியில் சன்லைட்டில் போகும்போது நம்மளோட ஸ்கின்ல வந்து அந்த சன்லைட்டு படாமல் இது நல்லா சேஃப்டியாக நம்மளை பாதுகாக்குது. நம்மளோட ஸ்கின்னு இன்னமும் நல்லா அழகாகிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பார்த்திங்கன்னா பச்சை பயிறு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பச்சை பயிறு வந்து எதுக்கு பயன்படுதுன்னா நம்மளோட ஸ்கின்னு ரொம்ப ட்ரையாக வறண்டு போயிருக்குது இல்லையா, சாஃப்டாகிறதுக்காக இது பயன்படுது. அடுத்து கடலை பருப்பு, முகத்தில் உள்ள முகப்பரு, கரும்புள்ளி, தழும்புகள்லாம் இருந்துச்சுன்னா போகிறதுக்காக இது பயன்படுது. இது பார்த்திங்கன்னா மஞ்சள் கிழங்கு. இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. நம்மளோட ஸ்கின்னில் உள்ள அலர்ஜி, வேறு ஏதாவது தழும்புகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இது எல்லாத்தையுமே போக்கிடும். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம சருமத்திற்கு நல்லா கலர் கொடுக்கும். இது சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உள்ள பெண்கள் நம்ம யாருமே மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதில்ல. இந்த நலுங்கு மாவு பொடியில் அந்த மஞ்சள் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்குள்ள எல்லா இதுவுமே இது நம்மளுக்கு கொடுத்துருது. அந்த நான் ரோஸ் காய வச்சு எடுத்து வச்சேன் இல்லையா, அதுதான் இது. பாருங்கள், 3 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதையும் அதில் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்க்குற ஒவ்வொரு பொருளும் நம்மளோட ஸ்கின்னை ரொம்ப பாதுகாக்கிறதுக்காக பயன்படுது. சேர்க்குற எல்லாமே நம்மளோட உடம்புக்கு அவ்வளோ நல்லது. தான் நான் சேர்த்துருக்கிறது மகிழம்பூ. மகிழம்பூவில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இது எல்லாமே நான் ஏதோ சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இல்லாமல் எங்கள் வீட்டு குழந்தைங்க இதை யூஸ் பண்ணணும், மற்றபடி மற்ற எல்லார் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது செஞ்சிட்ருக்கேன். நம்ம எல்லாருமே கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இயற்கையாக உள்ள பொருள் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ இது பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ நான் சொல்லியே ஆகணும். இந்த செம்பருத்தி பூவை நேச்சுரலாக கிடைக்கணும்னு ஒரு ஒரு ஏரியாவிலும் நான் போயிட்டு வந்தேன். ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. இது ஃபுல்லாக அழிஞ்சிருச்சு. நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன்.
என்ன பூலாங்கிழங்கு, இதை வந்து வெள்ளை மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படி மஞ்சள் நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டோ அதே மாதிரி நம்ம ஸ்கின்ல உள்ள கரும்புள்ளிகள், முகப்பரு எல்லாத்தையுமே அகற்றுறதுக்கு இது பயன்படுது. அடுத்ததாக இது ஆவாரம்பூ. ஆவாரம்பூ பூவை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேணாம். அதில் உள்ள பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏழைகளின் தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சருமத்தை அவ்வளோ பொலிவாக வச்சுக்கிடுது. வேப்பிலை முகப்பருவை உண்டாக்கும் பாக்டீரியாக்கள் இருக்குல்ல, அதை கட்டுப்படுத்தி சருமத்தை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இது பயன்படுது. அடுத்து வெற்றி வேர் அவ்வளோ வாசமாக இருக்கும். இது வந்து நம்மளோட சருமம் குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் அலர்ஜி பூ அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா இது எல்லாத்தையுமே சரியாக்கிடும். வாசம் பார்த்திங்கன்னா நம்மளோட மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இது பயன்படுது. இப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா நல்லா வெயிலில் 3 நாளைக்கு நல்லா காய வச்சு காய வச்சு எடுத்து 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 வச்சுட்டு நல்லா அதை ஃபுல்லாக ஏன்னா அது சீக்கிரம் வீணாக போயிடும் இல்லையா, அதை நல்லா காய வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மில்லில் கொண்டு போய் இதை அரைச்சி இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போது நான் ஃபஸ்ட்லேயே சொன்னேன் இல்லையா, ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக பயன்படுத்துகிறோன்னு. இதில் ஆண்களுக்கு அந்த மஞ்சள் அப்படிங்கிறத நான் சேர்க்குறது இல்லை. அது இல்லாமல் மற்ற எல்லாமே ஆண்களுக்கு சேர்த்து அரைச்சி அது தனியாகவும், பெண்களுக்கு மஞ்சள் சேர்த்து தனியாகவும் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து குழந்தைங்களுக்கு, ஆண் குழந்தைங்களுக்கு அந்த மஞ்சள் இல்லாமல் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து அரைச்சி கொடுத்து தடவி அதை யூஸ் பண்ணிக்கலாம். பெண் குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் அந்த மஞ்சள் சேர்த்து வச்சதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இயற்கையாக வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதே மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். நான் வெறும் மட்டும் செய்யலை, சீயக்காவும் செய்கிறேன். அதை அடுத்த வீடியோவில் போடுறேன். பாய்.